Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி நம்ம வந்து கார்டன் வீடியோ இல்லைங்க, ஒரு ஆயில் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். நிறைய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வந்து தலையில் அரிப்பு இருக்கிறது, அதுக்கப்புறம் பொடுகுனால அவஸ்தைப்படுவாங்க. அதனால தோலெல்லாம் ஒரு மாதிரி பிஞ்சிட்டு வர மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும். மற்றவங்களோட பழகிறதுல பிரச்சனை இருக்கும். அந்த பொடுகு மட்டும் பிரச்சனையாக இல்லை, முடி உதிர்வு கூட இருக்குங்க. ஸோ ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இந்த பொடுகுக்கு வீட்டிலேயே ஒரு ஹோம் ரெமெடி இருக்குது. இது நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் பறிச்சிட்டு வந்த பொடுதலை. நிறைய வந்து எக்ஸ்ட்ராவாக இருந்ததுனால நம்ம வேரோடையே எடுத்துக்கிட்டோம். இல்லைன்னா கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னாக்க அது நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வரும். நிறைய நமக்கு வந்து களைச்செடியாக வளர்கிறனால நம்ம இந்த இதுதான் இதனுடைய மெயின் கதாநாயகியை சொல்லலாம். ஸோ அதனால் வந்து ரெண்டு என்ன சொல்கிறது, ரெண்டு பக்கெட்டில் இருந்து ஃபுல் கீரையும் நான் பறிச்சுக்கிட்டேன். இதோட என்னெல்லாம் நம்ம அந்த பொடுதலை தைலத்துக்கு சேர்க்க போகிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வெத்தலை, இது எல்லாமே நம்ம வீட்டில் உள்ளது. அப்புறம் வேரிகேட்டட் கற்பூரவள்ளி, இதெல்லாம் வேறு வேறு பர்பஸுக்காக. ஆனால் இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது தலையில் வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இது ஒரு மிகப்பெரிய தீர்வாக இருக்கும். அப்புறமா ஒரு 30 மிளகு, அப்புறம் கருஞ்சீரகம். இதுக்கு வந்து ஆயில் என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா மெயின் வந்து கோகோனட் ஆயில், அதோடு வந்து ஒரு 100 நல்லெண்ணெய், 100 விளக்கெண்ணெய் சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ நம்ம இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கோம். இப்போ முதல்ல எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் வந்து நம்ம கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். ஹீட் ஆகட்டும். இதெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம ஒன்று ரெண்டாக தட்டி தட்டி முதல்ல சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நம்ம அது வந்து அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் மிச்சம் ஆயிலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மாதிரி டப்பு டப்புன்னு தெறிக்கும், பார்த்து பத்திரமா நில்லுங்க. முதல்ல வந்து சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக நம்ம தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அதை போட்டுக்கலாம். வெத்தலை, அதுக்கப்புறம் வேரிகேட்டட் கற்பூரவள்ளி, கருஞ்சீரகம் எல்லாத்தையும் ஒன்று ரெண்டாக தட்டிட்டு அதையும் போட்டுக்கலாம். பொடுதலையும் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி அதையும் போட்டுக்கலாம். பொடுதலை தான் இதில் மெயின்னு, நிறைய போடணும். நம்ம வந்து ரெண்டு தொட்டியிலேருந்து ஃபுல்லாக எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 3 கட்டுக்கு மேலேயே இருக்கும். ஒரு பெரிய கட்டு, 3 கட்டு அளவுக்கு பொடுதலை எடுத்திருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைக்க போகிறோம். இதெல்லாம் வந்து சிம்லையே வச்சு ரொம்ப நேரம் அது வந்து ரெடி ஆகணும். எல்லாமே ஒன்று ரெண்டாக அரைச்சி உள்ளே போட்டாச்சு, தண்ணியெலாம் விடலை. இது வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து இது இறங்கி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த சக்கையெல்லாம் நம்ம எடுக்க முன்னாடி ஒரு 2-3 டேஸ் அதிலேயே ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் ஃபில்ட்ரு பண்ணணும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணுங்கள். நான் ரெடி ஆனோடனே காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில இதெல்லாம் சொல்லணும், அதை சொல்லிடுறேன். நீங்களும் இது மாதிரி வீட்டில் பொடுதலை வளர்த்து வேறு கேட்டு கற்பூரவள்ளி, வெத்தலை இதெல்லாம் வளர்த்தீங்க அப்படின்னா மற்றதெல்லாம் நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இதை சேர்த்திங்கன்னா முடி வந்து நமக்கு வந்து கழியும் பார்த்தீங்களா, கொட்டிகிட்டே இருக்கும், உதிர்வு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட சரியாகும், அரிப்பு சரியாகும்.
பேன் தொல்லைகள் கூட இல்லாமல் இருக்கும், பொடுகும் இல்லாமல் இருக்கும். அது மாதிரி ஒரு மாதிரி செதில் செதிலாக உரியிறது, ரெட்டிஷாக மாறுறது, அதெல்லாம் கூட க்யூர் ஆகும். வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். இல்லை உங்களால் ரெடி பண்ண முடியலை அப்படின்னா நம்மக்கிட்ட இந்த ஆயில் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. ஸோ அதையும் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். என்னோடய நம்பர் வந்து வாட்ஸ்அப்பில் கொடுக்குறேன், ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். 9442338152 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்மக்கிட்ட ஒரு 6 ப்ராடக்ட்ஸ் வந்து சேல்ஸில் இருக்குதுங்க. ஸோ இது ஒன்று 7வது ப்ராடக்ட் இப்போ நம்ம போட்டிருக்கோம். இது வந்து நம்ம வீட்டில் நம்ம நம்ம வந்து ஆர்கானிக் முறையில் ரெடி பண்ணக்கூடிய விலை பொடுதலையெல்லாம் நம்ம வீட்டிலையே வந்து தொட்டியில் வளர்த்துட்ருக்குறோம். ஸோ இப்போ தரை தோட்டத்துலேயும் போட்டாச்சு. நிறையா ஆயில் எல்லோரும் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். 100% இல்லை 200% உங்களுக்கு ரிசல்ட் இருக்குங்க. அதுவும் நம்ம இரும்பு கடாயில் நம்ம செய்கிறதுனால இது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். முடிகிறவங்க நீங்கள் செஞ்சுக்கோங்க, முடியாதவங்க நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அது பொடுகுக்கு தைலமாக இருந்தாலும் சரி, ஹேர் ஆயிலாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு இதுவாக இருந்தாலும் இரும்பு கடாயில் ரெடி பண்ணிங்கன்னா ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன கலரில் ஆயில் இருக்குன்னு பார்த்தீங்களா? நிறைய ப்ராடக்ட் இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பொடுதலை தைலம், பொடுகுக்கான தைலம்னு சொல்லி வாங்கியிருந்திருக்கலாம். அப்படி வாங்கினவங்களுக்கு இதோட இது தெரியும், நான் எந்த அளவுக்கு பொடுதலை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி. நம்மளை பொறுத்த வரைக்குங்க ரொம்ப குவாலிட்டியாக இருக்கணும். எது கொடுத்தாலும் சரி, பணங்கிறது நமக்கு மேட்ரே கிடையாதுங்க. ஏன்னா கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் பொடுதலை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துலேருந்து எடுத்து போடுவாங்க. ஸோ அதோட எஃபெக்ட்டு நிறைய நாள் தேய்ச்சாதான் உங்களுக்கு பெனிஃபிட் தெரியும். பட் இந்த பொடுதலை, ஏன்னா இது வந்து ஆர்கானிக்காக நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறது, வீட்டில் தான் விளையவும் வைக்கிறோம். ஸோ அப்படி வளர்த்து எடுக்கிறத கூட கொஞ்சம் போட்டும் போது நல்ல ஒரு ரெமெடி வந்து ஒரு 1 வீக்லேயே தெரிய ஆரம்பிக்கும். இந்த எண்ணெயை நீங்கள் வாரத்தில் ஒரு 2லேருந்து 3 டேஸ் வரைக்கும் நல்லா வந்து ஒரு 45 மினிட்ஸ் தலையில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணினீங்க அப்படின்னா நல்லா தெரியும். டெய்லிலாம் தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நம்ம எண்ணெயை நீங்கள் தொடர்ந்து வாங்கணும், தேய்ச்சிட்டே இருந்தால் தான் பொடுகு போகும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஒன்ஸ் வாங்கினீங்க அப்படின்னாவே வந்து அந்த பொடுகை வந்து ஒரு 1 வீக்லலாம் நல்ல ஒரு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு 1 மந்த்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிருங்க. ஸோ தொடர்ந்து நீங்கள் ஆயிலை வாங்கிட்டே இருக்கணும், எனக்கு நீங்கள் பிஸ்னஸ் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் நல்லா இருந்தால் போதும். அதனால் கலர் மட்டும் பாருங்களேன், இந்த கலருக்காக தான் எந்த அளவு நான் இலை போட்டிருந்தேன் அப்படின்னா அது எந்த அளவுக்கு க்ரீனிஷாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் நம்மளோட ஆயிலை ஆர்டர் பண்ணி தேய்ச்சிட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா தொடர்ந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி நம்மளோட ப்ராடக்ட் பற்றி சொன்னால் போதும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே நல்லா கொடுக்கணும். ஜெயாஸ் அப்படிங்கிற அந்த ஃபேமிலியோட நீங்கள் இணைஞ்சு இருக்கணும். ஜெயாஸ் அப்படிங்கிறது உங்கள் மனசை விட்டு போகக்கூடாது. அது மட்டும்தான் நம்மளோட நோக்கம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க நம்பணுங்கிறதுக்காக தான் இந்த கலர் நான் இப்போ காமிக்கிறேன். இன்னும் ரெடி ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். நுரைய நுரையா மேலே பொங்கி பொங்கி வரும். அது பொங்கிட விடக்கூடாது. நீங்கள் நல்லா ஒரு பெரிய பாத்திரமாக வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இதை அப்படியே நல்லா மூடி வச்சு ஒரு குறைஞ்சது 2 to 3 days வந்து அப்படியே அதில் உள்ள எல்லா சாறையும் இறங்குற அளவுக்கு வச்சுட்டு அப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் அப்படின்னா, நல்லா ஒரு வெள்ளை துணி போட்டு அந்த பாத்திரத்தை மூடி வெயிலில் ஒரு 1 டே ஃபுல்லாக நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம எல்லோரும் தேய்ச்சிக்க போகிறோம். பாப்பாவுக்கு இருக்குது, அப்புறம் தம்பிக்குமே கொஞ்சம் வந்து ஹாஸ்டல்லலாம் இருக்கிறாங்கல்ல, அதனால் டேண்ட்ரஃப் இருக்குது. ஸோ அவங்களுக்கு தான் குள்ளூர் அப்படி கொல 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 கொலன்னு அப்படியே ஸ்கால்ஃபில் ஃபுல்லாக வச்சு நல்லா ஒரு 45 மினிட்ஸ் ஊற வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா ஒன் வீக்லேயே ரிசல்ட் தெரியும். பட் எனக்கு இல்லை, பிள்ளைங்களுக்கு தான் சாதாரணமாக வரும். ஆனால் ஒருத்தருக்கு இருந்தால் சீப்பு பயன்படுத்தினாவே எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிடும்ல. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு ரெடி பண்ண கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். 200 ml ஆயிலிருந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குதுங்க. சரிங்களா? என்னோடய நம்பரை வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட பாட்டில் எந்த மாதிரி இருக்குது, என்ன மாதிரி நம்ம இப்போ சோப் பண்ணி எல்லாம் பண்ணுறோம், அதெல்லாம் நான் ஷார்ட்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன். இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.